அமெரிக்காவின் 47வது ஜனாதிபதியாக குடியரசுக் கட்சியை சேர்ந்த முன்னாள் ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் மீண்டும் தெரிவு செய்யப்பட்டுள்ளார். இதனையடுத்து அவருக்கு உலக தலைவர்கள் பலரும் வாழ்த்துக்களை தெரிவித்து வருகின்றனர். அந்த வகையில் ட்ரம்பின் வெற்றியை தொடர்ந்து அவருக்கு வாழ்த்து தெரிவித்த ஜோ பைடன் அதிகார மாற்றத்தை சுமூகமாக நிறைவேற்றுவது குறித்து விவாதிக்க வெள்ளை மாளிகைக்கு வருமாறு அழைப்பு விடுத்திருந்தார். இந்நிலையில் ட்ரம்ப் எதிர்வரும் 13ஆம் தேதி வெள்ளை மாளிகை செல்கிறார். அங்கு ஜனாதிபதியின் ஓவல் அலுவலகத்தில் இருவரும் சந்தித்து பேசுகின்றனர். இந்த தகவலை வெள்ளை மாளிகை நேற்று வெளியிட்டது. அமெரிக்க ஜனாதிபதியாக ட்ரம்ப் வெற்றி பெற்ற பிறகு ஜோ பைடனை சந்திப்பது இதுவே முதல் முறையாகும். தேர்தலுக்கு பிறகு பதவியிலிருந்து விலகும் ஜனாதிபதி மற்றும் பதவிக்கு வரவிருக்கும் ஜனாதிபதிக்கும் இடையேயான இத்தகைய சந்திப்பு அமெரிக்காவில் வழக்கமாக உள்ளது. இது அமெரிக்காவின் ஜனநாயகத்தின் கீழ் அமைதியான அதிகார பரிமாற்றத்தின் தொடக்கத்தை குறிக்கும். எனினும் கடந்த 2020 நடந்த ஜனாதிபதி தேர்தலில் ட்ரம்ப் தோல்வியடைந்ததும் அவர் ஜோ பைடனுடன் வெள்ளை மாளிகையில் சந்திப்பை நடத்தவில்லை. இதேவேளை அமெரிக்காவின் 47வது ஜனாதிபதியாக எதிர்வரும் ஜனவரி மாதம் 20ஆம் தேதி டொனால்ட் ட்ரம்ப் பதவியேற்க உள்ளமை குறிப்பிடத்தக்கது.